அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இங்க நாம முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி தான் பேச போறோம். பொறுப்புணர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்றோமே, அது எதுக்காக வேணும்? ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன் வேணும்? இது இந்த பொறுப்புணர்வு நமக்கு இருக்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படிங்கிறதெல்லாம் நோக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு ஏன் வந்தது அப்படின்னு என்ன நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, ஒரு வீடியோ தான் எனக்கு இப்படி நாம சொல்லணுங்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது. அப்படி என்னங்க பெரிய வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க தானே? உண்மையிலேயேங்க பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வீடியோ தான் அது. சரி, கடகடன்னு சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? இதோ சொல்றேன் கேளுங்க. ஒரு நாள் காலையில ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ வந்துச்சு. மருத்துவமனையின் பெயர். அந்த மருத்துவமனையில குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ஊசி போடக்கூடிய அந்த நீடில், அது வந்து ஒரு அடுப்புல ஒரு தண்ணிக்குள்ளார நிறைய நீடில் கிடக்கு. அதை ஒருத்தர் வீடியோ எடுக்கிறார். அவர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இப்ப யூஸ் அண்ட் த்ரோ ஊசி வந்துட்டுது. ஒரு காலத்துல நாம வந்து அந்த ஊசி அந்த சிரஞ்சு எல்லாத்தையுமே நாம தண்ணியில போட்டு அது எப்பவுமே கொதிநிலையிலேயே இருக்கும். அதை எடுத்து தான் முன்காலத்துல பயன்படுத்தணும். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த எயிட்ஸ் எல்லாம் வந்த சமயத்துல ஒருத்தர் உடம்புல இருக்கக்கூடிய ஊசியை மீண்டும் பயன்படுத்தும் போது நோய் தொற்று அதிகமாகிறது அப்படின்னு ஏழை எளிய படித்த பாமர மக்கள் அத்தனை பேருக்கும் ஒரு விழிப்புணர்வை கொடுத்தோம். அது எல்லா இடங்களிலேயும் அந்த விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. ஏன்னா அது வந்து ஒரு தொற்றை ஏற்படுத்துகிறது அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச உடனே அந்த விழிப்புணர்வை எல்லாருக்கும் கொடுத்துட்டு யூஸ் அண்ட் த்ரோ ஊசி நாம வந்து அறிமுகப்படுத்தினாங்க நம்முடைய அரசாங்கம். அதன் மூலம்தான் ஊசி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த மருத்துவமனையில வெறும் பச்சை தண்ணியில கிடக்குதுங்க அந்த நீடில் அத்தனையும். அதை எடுத்து எல்லாருக்கும் ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க ஒரு நாலு பேர் வேலை பண்றவங்க அதை நியாயப்படுத்துகிறார்கள். தலைமை பொறுப்புல இருக்கிறவரு எனக்கு அது தெரியவே தெரியாதுன்னு சொல்றாரு. அப்போ இந்த பொறுப்புணர்வு படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியம். முக்கியமா அறிவு இருக்குன்னு சொல்ற அத்தனை பேருக்கும் பொறுப்பு இருக்குன்னு சொல்றது முக்கியம் இல்லைங்களா? எவ்வளவு பெரிய முக்கியம். மருத்துவருங்க, அவர் ஒரு doctor. அவர் சொல்றாரு எனக்கு இது தெரியாதுங்கிறாரு. பக்கத்துல ஒரு doctor அம்மா உட்காந்துக்கிட்டு பதில் பேசாம அப்படியே பாக்குறாங்க. ஒரு தவறு கண்ட இடத்திலே சுட்டி காட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அந்த வீடியோவை எடுத்தவருக்கு வந்ததுங்க.
அதுதானே விழிப்புணர்வு, அதை தானே கொடுக்கணும். அவருக்கு எவ்வளவு பெரிய பொறுப்பு, அவர் எப்படி அதை செஞ்சாரு, அதனால அவருக்கு என்னங்க லாபம் கிடைச்சிருக்கும்? அந்த வீடியோவை போட்டு எல்லாருக்கும் அதை வந்து சொல்லி எல்லோரும் விழிப்புணர்வு பெரு பெறுங்கள் அப்படின்னு சொல்ற அவருக்கு என்ன லாபம் கிடைச்சிருக்கும்? ஆனா அந்த மருத்துவருக்கு லாபம் கிடைச்சிருக்கும். ஏன்னா அவர் வந்து அந்த மருத்துவமனையில ஊசி போடும்போது அந்த சிரஞ்சுக்கும் சேர்த்து தான் காசு வாங்குறாரு அப்படிங்கிறத அந்த வீடியோ எடுக்கிறவர் சொல்றார். அதுக்கு பல்வேறு காரணங்கள் நம்ம சொல்லலாம். ஆனா தவறை நியாயப்படுத்துவது இருக்கு பார்த்தீங்களா? நாம ஒரு தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த தப்பை உணர்ந்து புரிந்து கொள்ளும் போது தாங்க நமக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். ஆனா அந்த தப்பை வந்து நியாயப்படுத்தும் போது அது தவறிலேயும் மிகப்பெரிய தவறாக இருக்கும் அப்படிங்கிறது படிச்சவங்களே பண்றாங்களேங்க. அதனாலதான் பாரதி சொன்னான், படித்தவன் சூதும் வாதும் பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் அப்படின்னு சொல்றார். அறியாதவர்கள் தவறு செய்தால் கூட மன்னிக்கப்படுவார்கள். ஆனால் அறிந்தே செய்யக்கூடிய தவறு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு தவறு. அந்த தவறை அந்த மருத்துவர் பண்றாரு அப்படிங்கிறத படம் போட்டு காட்டும்போது எனக்கு மனசெல்லாம் கொதிச்சு போச்சு. எப்படி பொறுப்பில்லாமல் இருக்கிறார்கள். எல்லா நிலையிலேயும் அந்த பொறுப்பில்லா தன்மையை நாம பார்க்கிறோம். இளைஞர்கள் வேலைக்கு போறதுக்கு பொறுப்பில்லாமல் படிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அதை ஒரு ஒரு சேனல்ல ஒரு டாக் ஷோல பாக்குறேன், ஒரு பையன் பிடெக் படிச்சிருக்கான். அவன் சொல்றான் அவங்க அப்பாட்ட, நான் எதுக்கு வேலைக்கு போகணும், எனக்கு இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்ய பிடிக்கல, எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல, அலுவலகத்துக்கு போறதுக்கே பிடிக்கல, நான் படிச்ச படிப்பு பிடிக்கல. அப்ப எவ்வளவு ஒரு பொறுப்பற்ற தனம் பாத்தீங்களா? இந்த பொறுப்பின்மை என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போகிறது. அதனால இனிமே இப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவதை விட்டுவிட்டு இது நடக்காதுன்னு சொல்லாத அளவுக்கு ஒவ்வொருவரும் பொறுப்புணர்வு உள்ளவர்களாக இருக்கணும். இப்ப நம்ம பந்து விளையாடுறோம், ஒரு கால்பந்தோ அல்லது வந்து ஒரு பாஸ்கெட் பாலோ ஏதோ ஒன்று விளையாடும் போது ஒரு பந்தை வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து நியாயமானது. ஆனா ஒருத்தன் வந்து கையில ஒரு இரும்பு குண்டை வச்சுக்கிட்டு தூக்கி எறியறது, ஒரு ஈட்டி எறிதல், அதுல எல்லாம் அவன் வந்து அதை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தா அவனே தோல்வி அடைந்தவனாகவே கருதப்படுவான். அவனை அந்த ஆட்டத்துல இருந்தே விலக்கி வச்சிருவாங்க. அப்போ சில விளையாட்டுகளில் பந்தை அடுத்தவரிடம் சேர்ப்பது நியாயம் என்றால் சில விளையாட்டுகளை அவரவரே விளையாடுவதுதான் நியாயம். இந்த வாழ்க்கை என்பதே ஒரு விளையாட்டு. அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர் கேசரன் நாங்களே என்று கம்பர் சொல்வார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல வந்து நாம ஒவ்வொரு செயலை செய்து கொண்டிருப்பதற்காகத்தான் வந்திருக்கோம். அப்ப அப்ப நாம வந்து பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும், பொறுப்போடு நாம் செயல்பட வேண்டும் என்பது எழுதப்படாத ஒரு சட்டம், எழுதி வைத்த சட்டமும் கூட.
ஒருத்தன் என்ன பண்ணானா, கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சானா. அப்போ அவன் சொன்னானா, நான் மனுஷன் மாதிரியே ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னானா. அப்படியா, மனுஷனுக்கும் அந்த கம்ப்யூட்டருக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா அப்போ அவன் சொன்னானா, அந்த கம்ப்யூட்டரை என்ன தப்பு பண்ணாலும் அது என்ன பண்ணும், அடுத்த கம்ப்யூட்டர் மேலே குற்றம் சாட்டும் அப்படின்னு சொன்னானா. இது வந்து வேடிக்கைக்காக இருந்தாலும் இது எவ்வளோ பெரிய தவறுங்கிறத என்றைக்கு மனித சமுதாயம் உணர்கிறதோ, பொறுப்போடு நடந்து கொள்கிறதோ, அப்பதாங்க இந்த உலகம் உயரும். அடுத்தவங்களை நம்ம கை காட்டிக்கிட்டே இருக்கோம் தவறுகளுக்கு. அந்த மாதிரி கை காட்டாமல் அந்த தவறை நாம் செய்கிறோம் அப்படிங்கிறத என்றைக்கு நாம் உணர்கிறோமோ அப்பதான் வாழ்க்கை இனியதாக இருக்கும். இது அறிவுரை என்று யாரும் கருதி விடாதீர்கள். இது நமக்கான கடமை என்று நாம் எல்லாரும் நினச்சிக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.